Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மூன்றாம் காலாண்டில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் 2. இந்த பாடத்தோட தலைப்பு வல்லமை. இந்த பாடத்துக்குள்ள நம்ம போகலாமா? Let's go.
Hello friends, இயேசுவை பத்தி சொல்லக்கூடாதுன்னு ஸ்வீடன் நாட்டுல சட்டமா இருந்துச்சு. ஆனாலும் ஜேம்ஸ், விக்டோரியா ரெண்டு பேரும் இயேசுவை பத்தி பிரசங்கம் பண்ணதுனால ஜெயில போட்டாங்க. அப்ப அவங்களோட பிள்ளைகளான மேரியும் ஜோசப்பும் கேத்ரினும் பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டிருந்தாங்க. சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் அவங்க தைரியமா இயேசுவை பத்தி சொன்னாங்க. இதே மாதிரிதான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தைரியமா இயேசுவை பத்தி பிரசங்கம் பண்ண ரெண்டு பேரை பத்தி பாப்போமா? வாங்க, let's go.
பேதுரு அங்கிளும் யோவான் அங்கிளும் சர்ச்சுக்கு ஏசப்பாவை தொழுது கொள்ள போனாங்க. அப்போ நிறையா பேர் சர்ச்சு வாசல்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதில் ஒருத்தவங்க
ஐயா, எனக்கு பிச்சை போடுங்கய்யா, பிறந்ததுல இருந்து எனக்கு காலு முடியாதுயா, பிச்சை போடுங்கய்யா.
இந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா டைங் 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 அப்படின்ட்டு போட்டுட்டு போவாங்க. ஆனால் பேதுரு அங்கிளும் யோவான் அங்கிளும் வந்து அவங்கள உத்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க நினச்சாங்க, சரி நம்மளுக்கு எதுவும் நிறைய தருவாங்க போல இருக்குன்ட்டு. மறுபடியும் அவங்க நல்லா உத்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. உடனே பேதுரு அங்கிள் சொன்னாங்க, எங்கள்கிட்ட பொண்ணு வெள்ளியெல்லாம் இல்லை, ஆனால் எங்கள்கிட்ட இருக்கிறத நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவர் வந்து சரி எதுவும் நிறையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பேதுரு அங்கிள் வந்து என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டா, ஏசு நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், எழுந்து நட அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவங்க எழுந்து நடந்துட்டாங்க. அங்க பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி துள்ளி குதிக்கிறாங்கன்ட்டு.
இதெல்லாம் எல்லா ஜனங்களும் இந்த அற்புதத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லார்கிட்டையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பேசுனாங்கன்னு சொல்லிட்டா, உங்களுக்காக மேசியா பிறந்தாரு, அதுக்கப்புறம் உங்க பாவத்துக்காக என் பாவத்துக்காகவும் அவர் மரிச்சாரு, மறுபடியும் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து பரலோகத்துல பரிந்து பேசிட்டு இருக்காரு, அதுக்கப்புறம் அவர் திரும்பவும் ரெண்டாவது முறை வர போறாரு. இப்ப அங்க இருந்தவங்க 3000 பேத்துக்கு மேல இருந்தாங்க. உடனே பேதுரு அங்கிள் பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுல 3000 பேர் ஏசப்பாவை சொந்த ரட்சகரா ஏத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? பரிசுத்த ஆவியானவரோட வல்லமையால நடந்துச்சு. உங்களுக்குள்ளேயும் பரிசுத்த ஆவியானவர் இருந்தா நீங்களும் வல்லமையா பிரசங்கிக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? மனப்பாட வசனத்துக்குள்ள போலாமா ஃப்ரெண்ட்ஸ்? அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். அப்போஸ்தலர் 4:31. இந்த பாடத்தோட செய்தி என்னன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? நம் வாழ்க்கையில் தேவ வல்லமை கிரியை செய்வதை குறித்து ஆலயத்தில் கற்றுக்கொள்வோம். இந்த பாடத்தோட புதிரத்தனை 2. தேவனுடைய வார்த்தைய சீஷர்கள் மாதிரி நம்மளும் எப்படி சொல்லணும்ட்டு அதெல்லாம் குறிச்சிருக்கு. அதையும் நம்ம குறிப்போமா? தை ரி ய மா க இச் தைரியமாக சொல்ல வேண்டும். சோ இல் ல வே இன் டு இம் சொல்ல வேண்டும். தைரியமாக சொல்ல வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடம் உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அடுத்த பாடத்தில் நம்ம சந்திக்கலாம். God bless you. Bye bye.